ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. கிணத்துக்கடவு டவுன்லேருந்து வெறும் 3 கிலோமீட்டர்ல சூப்பரான ஒரு 21 சென்ட் அருமையான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. 30 அடி அகலமான ஒரு பெரிய தார் ரோட்டு மேலே இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ தென்னை வச்சிருக்காங்க. உங்களுக்கு சூப்பரான கண்டிஷன்ல நல்ல அருமையான நாட்டு தென்னை மூலைகள் சரியா இன்னும் 1.5 வருஷத்துல எல்லா தென்னை காப்புக்கிற ஸ்டேஜில் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. கிணத்துக்கடவு டவுன்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர், பொள்ளாச்சி ஹைவேலேருந்து வெறும் 2 கிலோமீட்டர்ல இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் முன்னாடியே சொன்ன மாதிரி பெரிய அகலமான தார் ரோட்டு வந்து அமைஞ்சிருக்கு இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு சில்ட்ரன்ஸ் எல்லாருக்கும் ஒரு இண்டிவிஜுவல் அழகான ஒரு குட்டி பார்க் பண்ணியிருக்காங்க காமன் ஏரியால. அதுக்கப்புறம் உங்களுக்கு முன்னாடி பெரிய ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள வரக்கு 24x7 உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸ் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு செக்யூரிட்டி ரூம் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது போக உங்களுக்கு நம்ம சைட்டுக்கு அட்ஜாயிண்டா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் 5 லட்சம் விற்கக்கூடிய டிடிபி சைட்டு பக்கத்துல நம்ம ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த ப்ராஜெக்ட் பிரைஸ் டீடைல்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்ட் 1,60,000லேருந்து 1,80,000 முடிக்கு போயிட்டு இருக்குங்க. இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஜஸ்ட் ஒரு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு முக்கியமான விஷயம் சொல்றேன், இஎம்ஐ ஆப்ஷனோட பண்ணி கொடுக்கலாம். நீங்க இப்போ கையில் வச்சிருக்க அமௌண்ட் வச்சு நீங்க கிரைம் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் அமௌண்ட்டுக்கு நீங்க இஎம்ஐ மாதிரி நீங்க மந்த்லி கூட பே பண்ணி கூட இந்த ப்ராப்பர்ட்டியை உங்க வாழ்க்கையில நீங்க சொந்தமாக்கலாம். இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you வாட்சிங்.